அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்வதற்காக இந்த சபையிலே நாம் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் திருமறை குர்ஆன் அதை ஓதக்கூடிய, அதை படிப்பதற்கான முக்கியத்துவத்தை வழங்குவதற்கு இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய சில அடிப்படையான சிறப்புகளை குறித்து நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். திருக்குர்ஆன் இறைவனால் இறுதி சமுதாயத்திற்கென்று நேர்வழிக்காக வேண்டி அருளப்பட்ட ஒரு அற்புதமான வேதம். அந்த வேதத்தை, அதனுடைய சிறப்புகளை திருக்குர்ஆன் முழுமையாக நீங்கள் பார்க்கலாம். அதில் குறிப்பாக சூரா முஹம்மத் என்கிற நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், அஃபலா யத்ததப்பருனல் குர்ஆன், இவர்கள் இந்த குர்ஆனை சிந்திக்க மாட்டார்களா? அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, அல்லது இதை சிந்திக்க கூடாது என்பதற்காக வேண்டி இவர்கள் உள்ளங்களிலே பூட்டுகள் போடப்பட்டு இருக்கிறதா என்று அல்லாஹ் கேட்கிறான். குர்ஆனை சிந்திக்காத மக்கள் அவர்கள் உள்ளங்களில் பூட்டுகள் போடப்பட்டவர்களை போன்று சிந்தனையற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று திருக்குர்ஆன் பேசுகிறது. அதே போன்று சூரா கமர் என்கிற ஐம்பத்தி நான்காவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஒலக்கது எஸ்ஸர்னல் குர்ஆன், இந்த குர்ஆனை நாம் லேசுபடுத்தி இருக்கிறோம். ஃபஹல் மின் முத்தக்கிர், சிந்திப்பவர்கள் தெளிவுபடக்கூடியவர்கள் இருக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். இப்படி திருக்குர்ஆன் நெடுகிலுமே சிந்தனையை தூண்டுகிற விதத்தில், குர்ஆனை படிக்க வேண்டும் என்று ஆர்வத்தை ஏற்படுத்துகிற விதத்தில் ஏராளமான வசனங்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த திருமறை குர்ஆனை நம்மிலே அதிகமான மக்கள் சில முக்கியமான நாட்களில் எடுத்து படிப்பதற்கோ, அதை மனநமிடுவதற்கோ, அதை சிந்திப்பதற்கோ நாம் நேரம் ஒதுக்குகிறோம். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், ரமலானுடைய பொழுதுகளில் குர்ஆனை எடுத்து படிக்கிறோம். சில மக்கள் ஜும்மாவுடைய வேளைகளில் குர்ஆனை எடுத்து படிக்கிற இடத்தில் இருப்பார்கள். ஆனால் உண்மையில் குர்ஆன் என்பது குறிப்பிட்ட சில நாட்களிலோ சில மாதங்களிலோ மட்டுமே ஓதப்படக்கூடிய ஒரு வேதம் அல்ல. மாறாக வாழ்நாள் முழுவதுமே அந்த குர்ஆனோடு ஒரு பெரும் தொடர்பை ஏற்படுத்துகிற இடத்தில் நாம் இருக்க வேண்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த அவர்களுடைய தோழர்கள் தோழியர்கள் பலருடைய சிறப்புகளுக்கு பின்னால் இந்த திருமறை குர்ஆன் மட்டும்தான் அடங்கியிருக்கும். தியாகமோ அர்ப்பணிப்போ தான தர்மங்களோ வழிபாடுகளையோ காட்டிலும் திருக்குர்ஆனால் மட்டும்தான் அவர்களில் பலருடைய உயர்வு பெருமளவில் உயர்ந்திருக்கும். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் திருமறை குர்ஆனால் தான் மக்காவில் அவர்கள் பிரபலமடைந்தார்கள். மதீனாவில் நபிகளார் வாழுகிற தருணத்திலேயே நபிகளாருக்கு அடுத்த இமாமத்து பொறுப்பையும் இந்த திருமறை குர்ஆனை அடிப்படையாக வைத்துத்தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள். நபி அவர்கள் ஒரு முறை சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹால உடம்பு முடியல, மக்கள் தொழுகைக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப நபி அவர்கள் சொல்கிறார்கள், அபூபக்கரை நீங்கள் தொழ சொல்லு தொழ வைக்கும்படி ஏவுங்கள் அப்படிங்கிறாங்க. பக்கத்துல ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, எனது தந்தை அபூபக்கர் அவர்கள் இலகிய மனம் படைத்தவர். திருமறை குர்ஆனை அவர் ஒரு நாள் பொழுதும் கூட முழுமையாக ஓதியது கிடையாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஓதணும்னு ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு போய்கிட்டே இருக்கும். இன்னைக்கு இவ்வளவு முடிக்கணும்னு முடிவெடுத்திருப்பாங்களே, அது முடிக்க முடியாது. அழுகையால் அது தேங்கிரும். அந்த அழுகையாலேயே அந்த வசனங்களை முழுமைப்படுத்த முடியாமல் அவர் ரொம்ப அந்த அந்த இடத்தில் எமோஷனல் ஆயிடுறாங்க. மிகப்பெரிய அளவில் மனக்கவலைக்கு அவர்கள் சென்று விடுகிறார்கள். ரொம்ப கடுமையான முறையில் அழுது விடுகிறார்கள். அதனால் நீங்கள் வேற யாரையாவது தொழ வைக்க சொல்லுங்கள் என்று ஆயிஷா ரத்தியல்லாஹு அன்ஹாவால் சொல்லப்படுகிற அளவிற்கு அபூபக்கர் ரத்தியல்லாஹு அவர்கள் குர்ஆனை ஆழமாக சிந்தித்து படிக்கிற இடத்தில் இருந்தார்கள். அந்த வசனங்கள் தன்னை தான் தாக்குகிறது என்ற மனநிலையில் எடுத்து ஓதுகிற இடத்தில் இருந்தார்கள். இந்த குர்ஆனை வாசித்ததால் தான் ரசூலுல்லாவுக்கு முன்னால், ஏனைய நபித்தோழர்களுக்கு முன்னால் முதல் முதலில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தான் ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டது. வேற யாருமே ஹிஜ்ரத்துக்கு போனதில்லை. ஹிஜ்ரத்தை நினைச்சு கூட பார்த்ததும் கிடையாது. முதல் முதல்ல யாரு ஹிஜ்ரத்துக்காக புறப்படுகிறார்கள் என்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள். ரசூலுல்லாஹ் விட்டுட்டு ஏனைய சஹாபாக்களை, சஹாபிய பெண்மணிகளை விட்டுவிட்டு இஸ்லாமிய மார்க்கத்தை கடைபிடிக்கணும், குர்ஆனை என்னை படிக்க விடாமல் இவர்கள் இந்த மக்காவாசிகள் தடுக்கிறார்கள் என்று சொல்லி ஆரம்ப கட்ட காலத்திலேயே மக்காவை விட்டு வெளியேறுவதற்கு முற்பட்டார் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள். பிறகு இப்னு தக்கீனா என்று அழைக்கப்படுகிற மக்காவாசிகளில் ஒரு முக்கியஸ்தர் தான் தடுத்து நிறுத்தி ஊருக்குள் கொண்டு வந்தார் என்ற செய்தியை ஹதீஸிலே பார்க்க முடிகிறது. குர்ஆனால் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய சிறப்பு உயர்ந்தது என்பதை பார்க்க முடிகிறது. அதே போன்று நபிகளாருடைய காலத்தில் உம்மு யாக்கூப் என்று அழைக்கப்படுகிற ஒரு நபி தோழியர் ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்துக்கு பிறகு அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு முறை உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறாங்க.
அப்ப இந்த ஒட்டுமுடி வைப்பது தொடர்பாக சில செய்திகளை பரிமாறுகிறார். ஒட்டுமுடி வைக்காதீங்க, வைத்து விடாதீங்க, வைப்பவர்களை வைத்து விடுபவர்களை அல்லாஹ் சபிக்கிறான், பச்சை குத்துபவர்களை குத்தி விடுபவர்களை அல்லாஹ் சபிக்கிறான் என்று அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் நபிகளாருடைய வஃபாத்துக்கு பிறகு ஒரு முறை பயான் ஒண்ணு பண்றாங்க. அவர் ஒரு தலை சிறந்த குர்ஆன் அறிஞர். நபிகளார் நாலு குர்ஆன் அறிஞர்களை சொன்னாங்க. அதுல ஒரு அறிஞர் யாரு? அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள். அந்த அளவிற்கு இளம் பருவத்தில் இருந்து குர்ஆனோடு அதிக தொடர்பு கொண்ட ஒரு இளைஞர் இவர். அவர் மா அந்த குர்ஆன் செய்திகளை, மார்க்க செய்திகளை பரப்பும் பொழுது கூட்டத்தில் இருந்த ஒரு அம்மையார் தான் உம்மு யாக்கூப் ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க கையை உயர்த்தி கேட்கிறாங்க, அப்துல்லா இப்னு மசூதே, பச்சை குத்தி விடுபவர்களை, ஒட்டுமுடி வைத்து விடுபவர்களை, அதோடு தொடர்புடையவர்களை அல்லாஹ் சபிக்கிறான்னு நீங்க சொன்னீங்க. அல்லாஹ் சபிக்கிறான்னா திருக்குர்ஆன்ல இருக்கணும். நாம் பார்த்து குர்ஆன்ல அப்படி ஒரு வசனமே கிடையாது. எவ்வளவு தைரியம் பாருங்க. நபிகளாரால் குர்ஆன் அறிஞர் என்று சொல்லப்பட்ட அப்துல்லா இப்னு மசூது கிட்ட நீங்க சொன்ன வார்த்தை குர்ஆன்ல இல்ல அப்படின்னு நெஞ்ச நிமித்தி பேச முடியாது. ரசூலா காலத்து தொகுப்பே கிடையாது குர்ஆன், அப்படிதானே? நபிகளார் மௌத்துக்கு அப்புறம் வந்த தொகுப்பு கூட எப்படி இருந்துச்சுன்னா ஒரே ஒரு தொகுப்பு இருந்தது. யாருக்கிட்ட? ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா தான் இருந்துச்சு. பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு காலத்து தான் அது ஒரு முழுமையாக தொகுக்கப்பட்டு ஒன்றாக இருந்தது. பிறகு வரக்கூடிய காலங்களை தான் வீட்டுக்கு வீடு குர்ஆன் வந்துச்சு, எல்லா இடங்களையும் குர்ஆன் வந்தது. இப்ப குர்ஆன் தொகுப்பு உம்மு யாக்கூப்ட்ட உண்டா? கிடையாது. குர்ஆன் தொகுப்பு இல்லாமலேயே உம்மு யாக்கூப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க அப்துல்லா இப்னு மசூத்ட்ட, நீங்க சொன்ன வார்த்தை குர்ஆன்ல நாம் படிச்சிருக்கேன் கிடையாது, இல்லவே இல்லை, எங்க இருக்கு, எந்த சூரா, எந்த வசனத்துல வருதுன்னு கேட்கிறாங்க. அப்ப அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஆமா உண்மையில அது குர்ஆன்ல கிடையாதுதான், ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை அது அல்லாஹ்வுடைய வார்த்தையே இல்லையா, அது வேத செய்திகளா இல்லையா, நபி தான் சொல்லி இருக்கிறாங்க, ஒட்டுமுடி வைக்கக்கூடியவர்களை, வைத்து விடக்கூடியவர்களை, பச்சை குத்தக்கூடியவர்களை, குத்தி விடக்கூடியவர்களை அல்லாஹ் சபிப்பதாக நபி சொன்னாங்க. அப்ப நபியுடைய வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தை தானே, அதைத்தானே உங்களுக்கு நான் சொன்னேன் அப்படின்னு அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அந்த பயானில் விளக்கம் தரக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. குர்ஆன் தொகுக்கப்படாத காலம், வீட்டுக்கு வீடு குர்ஆன் இல்லாத காலம், எந்த பள்ளியிலும் குர்ஆன் பார்க்க முடியாது, மஸ்ஜித் நபவி உட்பட. குர்ஆனை போய் எனக்கு ஒரு குர்ஆன் தாங்க படிக்கணும்னு கேட்க முடியாது. அடுத்தவர்களுடைய நாவுகளில் இருந்து மட்டுமே பெற முடியும் என்ற இடத்தில் உள்ள அந்த திருமறை குர்ஆனை படித்தது மட்டும் இல்லாமல் இவர் சொல்ற வார்த்தை குர்ஆன்ல இல்லைன்னு புடிச்சிட்டாங்க. அப்ப எவ்வளவு பெரிய ஞானம் அந்த குர்ஆன் தொடர்பாக அந்த சஹாபிய பெண்மணிக்கு இருந்தா இந்த கேள்வியை சாமானியன்ட்ட கேட்கல, நல்லா தெரிந்து கொள்ளணும். நபிகளாரால் உத்தரவாதம் கொடுக்கப்பட்ட குர்ஆன் அறிஞர் அவர். நம்மளால உத்தரவாதம் கிடையாது. நம்மெல்லாம் சேர்ந்து இவர் பெரிய ஹாஃபிலு, இவர் பெரிய ஆலிமு, இவர்கிட்ட கேட்டா எல்லாத்துக்கும் பதில் கிடைக்கும், அப்படி நம்மளால உத்தரவாதம் செய்யப்பட்டவர் இல்ல. ரசூலுல்லாவால் உத்தரவாதம் கொடுக்கப்பட்ட நபித்தோழர்கிட்ட நெஞ்சை நிமிர்த்தி ஒரு கேள்வியை கேட்டு அதற்கான பதிலை பெற்றுக் கொள்கிறார்கள் என்றால் எவ்வளவு தூரம் அந்த குர்ஆனை பற்றிய ஞானம், அதை படித்துணர்ந்தது அவர்களிடத்தில் இருந்திருக்கும் என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதே போன்று நபிகளாருடைய காலத்துல உம்மு ஐமன் என்று அழைக்கப்படுகிற ஒரு அம்மையார், ரசூலுல்லாஹ் மௌத்து வரை நபிகளாரும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அவர்களும் சென்று போய் பணிவிடை செய்ய வேண்டிய அளவுக்கு அவர்கள் வயது முதிர்ந்தவர்கள். இவங்களே வயது மூப்பினுடைய இடத்துல இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ், அபூபக்கர், உமர் உட்பட அவர்கள். இவங்க போய் ஒரு மூதாட்டியை சென்று சந்தித்து பணிவிடை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வஃபாத் ஆகுறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அடுத்த ஆட்சியாளராக வந்த பிறகு ரசூலுல்லாஹ் இருக்கிற வரைக்கும் என்னெல்லாம் பணி நடந்துச்சோ அது எதுவும் தடைபடக்கூடாது, எல்லாத்தையும் பண்ணிடணும். ரசூலுல்லாஹ் அப்பப்போ போய் அந்த மூதாட்டிக்கு சில பணிவிடைகளை செஞ்சாங்க. நம்ம ஏன் அதை விடணும், ரசூலுல்லாஹ் இல்லை நம்ம விடக்கூடாது, நம்ம அதையும் செய்வோம் அப்படின்னு அந்த மூதாட்டியை சென்று சந்திக்க போறாங்க. இவர்கள் இருவரை மட்டும் பார்த்த உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அழ ஆரம்பிக்கிறாங்க. எப்போது மூணு பேர் வருவாங்க, இப்ப என்ன ஆயிடுச்சு, நம்மளை பார்க்கறது ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, ரசூலுல்லாஹ் இல்ல அப்படின்னு வேதனைப்படுறாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, நீங்க அழாதீங்க உம்மு ஐமனே, நம்மளை விட நம்மகிட்ட இருக்கிறத விட ரசூலுல்லாஹ்க்கு ஒரு சிறந்த இடத்துக்கு தானே போயிருக்கிறாங்க. இங்க இருந்தா வறுமை, கஷ்டம், அவதூறுகள் எவ்வளவோ சமாளிச்சு வாழணும். இது எதுவுமே இல்லாம இப்ப நபி எப்படி இருக்கிறாங்க, நிம்மதியாத்தான் இருப்பாங்க, அதனால நீங்க வருத்தப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. அவ உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபியின் வஃபாத்துக்கு நான் வருத்தப்படலைங்கிறாங்க. நபியின் வஃபாத்து வருத்தம் தான், ஆனா அதை நினைச்சு நான் இப்ப வருத்தப்படலை. நான் எதனால வருத்தப்படுறேன் அப்படின்னா, நாமெல்லாம் குர்ஆனோடு வஹியோடு ஒரு தொடர்புல இருந்த சமுதாயம். நமக்கு பின்னாடி வர சமுதாயத்துக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமா? கிடைக்காது. நமக்கு தான் அந்த பாக்கியம் கிடைச்சது. ஒரு தப்பு பண்ணிடுவோம், உடனே அல்லாஹ் என்ன பண்ணுவான், நபி மூலமா சொல்லி, நபியே இப்படி பண்ணிட்டாங்க, இதை பண்ண வேண்டாம்னு சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்லிடுவான். ஒரு நல்லது பண்ணிடுவோம், உடனே அல்லாஹ் நபி மூலமா என்ன சொல்லுவான், சிறந்த காரியம், அவருக்கு சொர்க்கம் இருக்குன்னு சொல்லுங்க, நன்மை இருக்குன்னு சொல்லுங்கன்னு என்னத்தையாவது ஒரு நற்செய்தி அல்லாஹ் சொல்லுவான். நம்ம எது செய்தாலும் கண்காணிக்கப்பட்டு உடனடியாக தீர்ப்பு வழங்கப்பட்ட வஹியோடு தொடர்புடைய சமுதாயம் நாம. இப்ப ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆயிட்டாங்க, இனிமே ஏதாவது நடக்குமா? ஒரு தீமா நடக்கும், யாராவது கேட்க முடியுமா? அல்லாஹ் கேட்பானா? கேட்க மாட்டான். இனி குர்ஆன் தடுக்குமா? தடுக்காது. ஒரு நன்மை செய்வோம், ஆர்வமூட்டப்படுகிற வார்த்தைகள் வருமா குர்ஆன்ல இருந்து? வராது. இனிமேல் வஹி வராதே என்ற வருத்தம் தான் இந்த அழுகைக்கு காரணம் என்று சொன்னார்கள். எவ்வளவு தூரம் அந்த குர்ஆனை ஆழமாக சிந்தித்திருந்தால், நேசித்திருந்தால் இதை தாண்டிய சிந்தனைகள் அவர்களுக்கு வரும். நமக்கு குர்ஆனை படிக்கணும், படிச்சதுல அதுல இருக்கிற ஹராமை விட்டு விலகணும், அதுல உள்ள கடமைகளை செய்யணும். இதை தாண்டி நமக்கு என்ன கடமை? ஒண்ணுமே கிடையாது. நம்ம இதை தாண்டி சிந்திச்சதும் கிடையாது. அவங்க வராத வகை செய்து நினைச்சு வருத்தப்பட்டாங்க, வந்ததை நினைச்சு அதுல வருத்தப்படுறது இல்லை. இனிமேல் வராது, நம்ம என்ன செய்யறது என்று என்று வருத்தப்படுகிற இடத்தில் அவர்கள் இருந்தார்கள். அது போன்ற ஒரு குர்ஆன் மீது அபரிவிதமான ஆசையை, காதலை வளர்த்துக் கொள்வதுதான் இம்மையில் அந்த குர்ஆனை நம்மோடு நெருங்கி வைப்பதற்கும் மறுமையில் அந்த குர்ஆனுடைய பரிந்துரை பெறக்கூடிய இடத்திலும் நம்மை வைக்கும் என்பதை இந்த தருணத்தில் ஒரு சிறிய அறிவுரையாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.